நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
காடையாம்பட்டி அடுத்த டேனிஸ்பேட்டை கிராமம் பாலமேட்டில் பாசு நிலத்திற்கு அறிவியல் தீர்வுகள் இப்போது உங்களின் ஊரில் என்ற தலைப்பில் புதிய கிளை திறப்பு விழா. சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் டேனிஸ்பேட்டை கிராமம் பாலமேடு கிராமத்தில் இன்று இந்தியாவின் கால்நடை நலனுக்கான அதிநவீன தொழில்நுட்ப தீர்வுகளை வழங்கி வரும் சுமர்டெக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தனது ஐந்தாம் ஆண்டு துவக்க நாளை முன்னிட்டு இன்று பாலமேடு கிராமத்தில் பாசு சென்ட்ரல் புதிய கிளை அலுவலகத்தை குமார் ஹெர்பல்ஸ் நிறுவனர் குமாரசாமி ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஃபவுண்டர் சுமர்டெக் நிறுவனர் டாக்டர் ராகுல் பரமசிவம் அவர்கள் மாடுகள் வளர்ப்பு முறைகள், நோய்களை தடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், மடிநோய் சிகிச்சை முறைகள் ஆகியவற்றை விவசாயிகளுக்கு விரிவாக எடுத்துரைத்தார். விவசாயிகளுக்கு புதிய நவீன தொழில்நுட்பங்கள் அறிமுகம் செய்தனர். இதில் மாடுகளின் ஆரோக்கியம், பால் உற்பத்தி அதிகரிப்பு, நவீன இயந்திரங்கள், ஊட்டச்சத்து தயாரிப்புகள் மற்றும் செயற்கை கருவுறுதல் ஏஐ தொடர்பான விளக்க நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களின் கேள்விகளுக்கு பதில்கள் பெற்று பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் பிரான்சைஸ் ஓனர் ஜெயமுருகன் மற்றும் புரோகிராம் மேனேஜர் வீரமணி, பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் சித்தையன்.